நம்ம பார்க்குறது 5 முக ருத்ராட்சம் வில்வ ஓடு கோர்த்த மாலை. 20 mmல இருக்குது. 18, 19, 17, 16 கலந்து இருக்கும். தேவைப்படுறவர்கள் அணுகவும். 54 மணி, 38 மணி என்ற அளவுகளில் வந்து கிடைக்கும். அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து 20 மணி உள்ளது சின்ன ருத்ராட்சம். 2 வில்வ ஓடு போட்டு கொடுத்துருக்கோம். இது ஆர்டரின் பேரில் செய்து கொடுத்துருக்குறோம். இது 16 mm அளவு உள்ளது. இது நம்ம பாசி போடுற மாதிரி நாட்டு போட்டிருக்கோம். இது வந்து 38 ப்ளஸ் ஒரு குருமணி உள்ளது. 19, 20 mm அளவுள்ள ருத்ராட்சம் வில்வ ஓடு போட்டு கொடுத்துருக்கோம். இது போல் மற்ற இதெல்லாம் இருக்கும் பாருங்கள். தேவைப்படுபவர்கள் அந்த நம்பர் கொடுத்துருக்கோம், நம்பரில் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இது பாருங்கள், அனைத்து அளவுகளையும் இருக்கிற மணியை வந்து ஒருங்கே காமிச்சிருக்கோம். 55, 39, 20 எண்ணிக்கை உள்ள மாலைகளை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.